அனைவருக்கும் வணக்கம். இந்த வகுப்பறையில் ஒரு அறையினுடைய நீளம், அகலம், உயரம் முறையே பன்னிரெண்டு மீட்டர், ஒன்பது மீட்டர், ஆறு மீட்டர். ஒன்று புள்ளி ஐந்து மீட்டர் நீளம் கொண்ட எத்தனை கனச்சதுர பெட்டிகளால் இந்த அறையை முழுவதுமாக நிரப்பலாங்கிற கேள்விக்கு நம்ம பதில் காண போகிறோம். இந்த மாதிரி ஒரு அறை இருக்குது. இந்த அறையினுடைய நீளம், அகலம், உயரம் நம்ம எழுதியிருக்கோம். இது உள்ளுக்குள்ள ஒன்று புள்ளி ஐந்து மீட்டர் நீளம் கொண்ட எத்தனை கனச்சதுர பெட்டிகளை அடுக்கலாம்னு கேட்டிருக்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி பெட்டிகளுடைய எண்ணிக்கை கண்டுபிடிக்கணும்னா அந்த அறையினுடைய கன அளவை பெட்டியினுடைய கன அளவால் வகுக்கணும். அப்போ அறை வந்து கன செவ்வக வடிவில் இருக்குது. அப்போ கனச்செவ்வகத்தினுடைய கன அளவு நீளம் பெருக்கல் அகலம் பெருக்கல் உயரம். கனச்சதுர பெட்டி இது சதுர வடிவில் இருக்குன்னு கொடுத்துருக்குறாங்க. அப்போ இதனுடைய கன அளவு பக்கம் பெருக்கல் பக்கம் பெருக்கல் பக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா இதை அப்படியே நம்ம பிரதியிடுவோம். அறையினுடைய கன அளவு கண்டுபிடிக்கணும்னா நம்ம கொடுத்துருக்கிற அளவை அப்படியே எழுதுங்க. பன்னிரெண்டு மீட்டர், ஒன்பது மீட்டர், ஆறு மீட்டர். கனச்சதுர பெட்டியினுடைய பக்க அளவு ஒன்று புள்ளி ஐந்து. அப்போ ஒன்று புள்ளி அஞ்சு பெருக்கல் ஒன்று புள்ளி ஐந்து பெருக்கல் ஒன்று புள்ளி ஐந்து. இந்த புள்ளி ஐந்து நமக்கு தூர போகணும்னா பத்தை கொண்டு பெருக்கணும்னா இது பதினஞ்சாம் மாறும். பகுதியை பத்தால் பெருக்கும்போது தொகுதியும் பத்தால் பெருக்கணும். அப்போ இதை எப்படி எழுதலாம் அப்படின்னாக்கி இந்த ஒன்று புள்ளி அஞ்சை பத்தால் பெருக்கும்போது பதினைந்தாம் மாறும். அப்போ பன்னிரெண்டையும் பத்தால் பெருக்குவோம், அப்போ நூற்றி இருபது. இந்த ஒன்று புள்ளி அஞ்சை நீங்கள் பத்தால் பெருக்குங்க, பதினைந்தாயிரம். அப்போ தொகுதியும் நம்ம வந்து பத்தால் பெருக்குவோம், தொண்ணூறாயிரம். அடுத்து இதையும் அதேமாதிரி பெருக்குங்க, பதினஞ்சு ஒன்று புள்ளி அஞ்சை நம்ம பத்தால் பெருக்கும்போது இந்த ஆறை பத்தால் பெருக்கும்போது அறுபது. இப்போ கட் பண்ணலாம். ஒரு பதினஞ்சு பதினஞ்சு, நாலு பதினஞ்சு அறுபது, ஒரு பதினஞ்சு பதினஞ்சு, எட்டு பதினஞ்சு நூற்றி இருபது, ஒரு பதினஞ்சு பதினஞ்சு, ஆறு பதினஞ்சு தொண்ணூறு. இப்போ பகுதியெல்லாம் ஒன்றா வந்துட்டு. அப்போ இது எல்லாத்தையும் பெருக்குனா ஒன்று கிடைக்கும். நாலையும் ஆறையும் பெருக்குங்க இருபத்தி நான்கு. இருபத்தி நாலை எட்டால் பெருக்குவோம். இருபத்தி அஞ்சை எட்டால் பெருக்கணும்னா இரநூறு கிடைக்கும். இருபத்தி நாலை எட்டால் பெருக்கும்போது இரநூறுலேருந்து எட்டை கழிச்சிருங்க, நூற்று தொண்ணூற்றி ரெண்டு கிடைக்கும். அப்போ இந்த கன செவ்வக இந்த அறையில் ஒன்று புள்ளி ஐந்து மீட்டர் நீளம் கொண்ட நூற்று தொண்ணூற்றி ரெண்டு கனச்சதுர பெட்டிகளை வைக்கலாம். ஆப்ஷன் டி சரியான விடை. நன்றி, வணக்கம்.